Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நேயர்களுக்கு வணக்கம். Tamil Janam டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம தொடர்ச்சியாக இந்த Tamil Janam சேனலில் உலகத்தோட பல நாடுகளில் என்ன நடக்குது அப்படின்னு கேள்வி எழுப்பி பல வீடியோக்களில் போட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குது அமெரிக்காவில், அந்த கேள்வியை முன்வைத்து தான் இந்த வீடியோவை போட இருக்கிறோம். ஏன் அப்படின்னா, அமெரிக்காவில் உங்களுக்கு தெரியும், ஒரு சைடு ஃபெடரல் சிஸ்டம் முடக்கப்பட்டிருக்கு, இன்னொரு சைடு மக்கள் வீதியில் இறங்கி போராடிட்டு இருக்காங்க, அரசு துறையெல்லாம் நிதி இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன நடக்குது அமெரிக்காவில் அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வச்சு இன்றைக்கு வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். அதை பார்ப்பதற்கு முன்பாக Tamil Janam யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நமக்கெல்லாம் தெரியும், நம்மளுடைய அண்டை நாடுகளான வங்கதேசமாக இருக்கட்டும், ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், நேபாளாக இருக்கட்டும், பல நாடுகளில் திடீர்னு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு ஆட்சி கவிழ்ப்பு நடைபெற்று புதிய அரசாங்கம்லாம் வந்தது. ஆனால் இதுக்கு பின்னாடி மக்களுடைய போராட்டம் மட்டும் இல்லை, இளைஞர்களுடைய போராட்டம் மட்டும் இல்லை, அதுக்கு பின்னாடி ஒரு டீப் ஸ்டேட் இருக்குது. டீப் ஸ்டேட் அப்படின்னாலே எல்லாருக்கும் நினைவுக்கு வருது அமெரிக்கா தான். அமெரிக்காவுக்கு, அமெரிக்க அரசாங்கத்திற்கு சாதகமான ஒரு அரசாங்கம் அந்த நாட்டில் இல்லை அப்படின்னா அங்கே வன்முறையை ஏற்படுத்தி விட்டு அந்த ஆட்சியை கவிழ்த்து தனக்கு சாதகமான புதிய அரசாங்கத்தை கொண்டு வர்றதுக்கான அந்த வேலையை அமெரிக்கா செய்கிறதுக்கு பேர் தான் டீப் ஸ்டேட் அப்படிம்பாங்க. அந்த டீப் ஸ்டேட் சதி பல நாடுகளுக்கு அமெரிக்கா செஞ்சிருக்கு. இன்னைக்கு அமெரிக்காவுக்குள்ளேயே மக்கள் இறங்கி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படிங்கிறது தான் கொஞ்சம் விரிவாக நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. பொதுவாக அமெரிக்காவில் இந்த ஃபெடரல் முடக்கம் அப்படின்னு சொல்லப்படுகிறது வருஷா வருஷம் நடக்கிறது தான். இந்த வருஷம் ட்ரம்ப் அதிபரானதுக்கு அப்புறம் நடக்கிறது கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்குது. ஏன் அப்படின்னாலே ட்ரம்ப்பை வந்து ஒரு அபாயகரமான மனுஷராக தான் எல்லாருமே பார்க்குறாங்க. அது இந்தியாவாக இருக்கட்டும், சைனாவாக இருக்கட்டும், உலகத்தில் உள்ள எந்த நாடுகளாக இருக்கட்டும், ட்ரம்ப் ஒரு அபாயகரமான மனிதராக தான் பார்க்குறாங்க. அவர் எந்த நேரத்தில் என்ன முடிவு எடுக்கிறாருன்னே சொல்ல முடியாது. நமக்கெல்லாம் தெரியும், ட்ரேடு வாரம் தொடங்கி வச்சு இந்தியாவோட கடந்த இருபத்தி அஞ்சு வருஷமாக க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பை வச்சுருந்த இந்தியாவு கூட ஒரு பாதகமான ஒரு உறவை கொண்டு வந்துட்டார். அது அமெரிக்காவுக்குள்ளே ஒரு எதிர்ப்பு இருக்குது, உங்களுக்கு தெரியும். சீனா கூட நூறு சதவீத வரி விதிப்பை அதிகரிக்க போகிறேன்னு சொல்லி அங்கேயும் ஒரு டென்ஷனை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காரு. உலகம் ஃபுல்லாக இப்படி ஒரு போக்கு போயிட்டுருக்கு. இன்னொரு சைடு சொந்த நாட்டில் இருக்க அந்த குடியேற்றவாசிகளை வெளியேற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் எடுத்த நடவடிக்கைக்கு தொடர்ச்சியாக பல நகரங்களில் வந்து வன்முறையெல்லாம் வெடித்து போராட்டமெல்லாம் நடந்தது. இப்படி எந்த விஷயத்தில் ட்ரம்ப் கை வச்சாலும் அது சென்சிட்டிவ் ஆகிட்டே தான் இருக்குது. இந்த நிலைமையில தான் கடந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி அங்கே நிதி மசோதா ஒப்புதல் அங்கே கொண்டு வரப்பட்டது அமெரிக்க செனட் சபையில். பொதுவாக நம்ம ஊரில் வந்து பட்ஜெட்னு சொல்லுவோம், அங்கே வந்து நிதி மசோதா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒவ்வொரு வருஷமும் அவங்களுக்கு தேவையான பட்ஜெட்டுக்கான நிதியை ஒதுக்குறதுக்கு செனட் சபையில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஒப்புதல் கொடுக்கணும். அப்படி ஒப்புதல் கொடுத்தாதான் அந்த மசோதா பாஸ் ஆகி அடுத்த வருஷம், அதாவது அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்து அங்கே இருக்கக்கூடிய எல்லா அரசு சார்ந்த துறைகளுக்கும் நிதி போகும், இயல்பாக இயங்க முடியும். ஆனால் ஒவ்வொரு வருஷமும் வந்து செனட் சபையில் எதிர்கட்சிக்கும் ஆளும் கட்சிக்கும் கருத்து முரண் ஏற்படும். அதனால வந்து அந்த நிதி மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்க மாட்டாங்க. அப்போது டெம்பரவரியாக அங்கே இருக்கக்கூடிய எல்லா அரசாங்க துறைகளும் ஷட் டவுன் ஆகும். இதை தான் வந்து ஃபெடரல் முடக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடந்த காலங்களில் இருபத்தஞ்சி நாள் வரைக்குமே வந்து அந்த முடக்கம்லாம் போயிருக்கு அப்படிங்கிறது இருக்குது. அதனால் இந்த வருஷமும் இது இருக்கிறது இயல்பு தான், ரெஸ்யூம் ஆகிடும் அப்படின்னு எல்லாரும் நம்பிக்கிட்டு இருந்தாலும் அங்கே இருக்கிற இடத்துல ட்ரம்ப் இருக்கார் அப்படிங்கும்போது தான் எல்லாருக்கும் ஒரு பெரிய பயம் இருக்கும். அவர் என்ன செய்வார்னே சொல்ல முடியாது. இது ஒரு ஆறு மாதத்துக்கு நீடிக்கட்டும் அப்படின்னு அவர் நினச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படி இந்த ஃபெடரல் முடக்கத்தினால அமெரிக்காவில் என்னென்ன பாதகமான சூழல்கள்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லா அரசு துறைகளும் முடங்கி இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு சம்பளம் போல. அரசு சார்ந்த பல்கலைக்கழகங்களாகட்டும் பொதுத்துறை நிறுவனங்களாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு சம்பளம் போகலை. அது மட்டும் இல்லை, அங்கே அரசாங்கத்தில் முழு நேர பணியாளர்கள் இல்லாமல் பகுதி நேர பணியாளர்கள் எல்லாம் இருப்பாங்க. அவர்களெல்லாம் நீக்கப்பட்டிருக்காங்க. மறுபடியும் அவர்கள் வேலைக்கு அழைக்கப்படுவார்களா அப்படிங்கிறதே ஒரு பெரிய சந்தேகமாக இருக்குது. இதனால பல துறைகள் இயங்காதனால அது ஒரு பெரிய பிரச்சனையை அமெரிக்கா முழுவதும் ஏற்படுத்தி இருக்கு. ஆக இந்த சூழலை போக்கணும் அப்படின்னா செனட் சபையில் ஒப்புதல் வாங்கணும். கடந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி அங்கே ஒப்புதலுக்கு போனப்ப ஒப்புதல் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன் அப்படின்னா ட்ரம்ப் கொண்டு வந்த, ட்ரம்ப் கையாண்ட இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது. ட்ரம்ப்போட வரி கொள்கையாக இருக்கட்டும், அது வெளிநாட்டுக்கு மட்டும் இல்லை, உள்நாட்டிலேயே ஃபார்மசூட்டிக்கலுக்கு எல்லாமே வந்து இம்போர்ட் பண்ணுற விஷயங்களுக்கு வரியை உயர்த்திட்டாரு. மக்களுக்கு வந்து மருந்து விலைவாசிலாம் பெரிய அளவில் உயர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லை, ட்ரம்ப்புனுடைய குடியரசு கட்சி ஜனநாயக கட்சி கொண்டு வந்த அந்த சுகாதார மசோதா, ஒபாமா காலத்தில் கொண்டு வந்த அந்த மசோதாவிற்கு நிதியை குறைச்சிட்டாங்க. இதெல்லாமே வந்து பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கனால அங்கே செனட் சபையில் ஒப்புதல் கிடைக்கல. அது மட்டும் இல்லை, செனட் சபையில் ட்ரம்ப்புக்கு ஐம்பத்தி மூன்று உறுப்பினர்கள் இருந்தாங்க அப்படின்னா குடியரசு கட்சிக்கு ஒரு நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்கள் இருக்காங்க, ரெண்டு சுயேட்சை உறுப்பினர்கள் இருக்காங்க. ஸோ இப்போது அந்த பில்லுக்கு பெரும்பான்மை ஒப்புதல் கிடைக்காதனால அது அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ இது ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொரு புறம் ட்ரம்ப்புக்கான அந்த எதிர்ப்பலைகள் தொடர்ச்சியாக அமெரிக்காவில் அதிகரிச்சுட்டே வருது. கடந்த சனிக்கிழமை நோக்கிங் அப்படின்ற தலைப்பில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய New York, Washington, Los Angeles இப்படி இருக்கக்கூடிய எல்லா பெரிய நகரங்களும் சரி, அதுக்கு அடுத்த டயரில் இருக்கக்கூடிய சின்ன நகரங்கள்லையும் சரி, மக்கள் இறங்கி ட்ரம்ப்புக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள், பெரியவர்கள், வயதானவர்கள், டிரான்ஸ்ஜெண்டர்னு எல்லாருமே பங்கேற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே ட்ரம்ப் மேலே அவ்வளோ ஒரு பயங்கரமான கோபம். அவர் எடுக்கக்கூடிய எந்த நடவடிக்கையாக இருந்தாலும் சரி மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதனால உள்நாட்டுக்குள்ளேயே அவருக்கு எதிரான கொந்தளிப்பு பெரிய அளவில் அதிகரிச்சிருக்கு. சமீபத்தில் வரக்கூடிய கருத்து கணிப்புகள் கூட ட்ரம்ப் மீதான அந்த ஆதரவு கொஞ்சம் கொஞ்சமாக சரிய தொடங்கிருச்சு அப்படிங்கிறது தான் காண்பித்துள்ளது. சரி, இந்த நிலைமை எத்தனை நாளைக்கு நீடிக்கும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொன்னேன். அது எத்தனை நாளைக்கு நீடிக்கும் அப்படின்னே சொல்ல முடியாது. அதனால இது முதல்ல நிதி மசோதா ஒப்புதலுக்கு வந்த பிறகு தான் நிலைமை சீராகும். அப்படியே நிலைமை சீரானா கூட ட்ரம்ப்புக்கு எதிரான அமெரிக்க மக்களுடைய மனநிலை மாறுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதனால அங்கே இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள்லாம் வேறு இடங்களை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக இந்தியா பக்கம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறைய முதலீடுகள் இந்திய சந்தைக்குள்ளே வர ஆரம்பிச்சிருக்கு. அதற்கு சாதகமான சூழ சில சூழல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. டாலருக்கு எதிரான இந்திய ரூபாய் கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிட்டே வருது. ஸோ இதெல்லாம் ஒரு சாதகமான சூழலாக இருந்தாலும் கூட உலகத்தோட பல நாடுகளுக்கு நான் ஒரு பெரிய வல்லரசனுடைய அதிபர் அப்படின்னு காண்பித்து கொண்டிருந்த ட்ரம்ப்புனுக்கு கீழே ஆட்டம் காண ஆரம்பிச்சிருச்சு. பல நாடுகளுக்குடைய அரசாங்கத்துக்குள்ள தலையிட்டு Deep State பண்ண அமெரிக்காவுக்கே இன்னைக்கு நிலைமை தலைகீழாயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.